உங்கள் ஆராதனை எப்படி இருக்க வேண்டும்? உங்களை விடுவிக்கக்கூடிய அளவில் இருக்க வேண்டும். ஆராதனை என்பது பாடல் மட்டுமல்ல, ஜீவியம் சம்பந்தப்பட்டது தான். உங்கள் ஆராதனையில் வல்லமையும் பலத்தையும் நீங்கள் கொடுக்க முடியும், பெற்றுக்கொள்ள முடியும். வல்லமையும் பலத்தையும் நீங்கள் பெற்றுக்கொண்டால் தான் கர்த்தருக்கென்று நிற்க முடியும். எல்லாரும் பாடுகிறாங்க, எல்லாரும் ஆராதிக்கிறாங்க. அது பாடல் பாடுகிறது ஆராதனையாய் மாறிவிடாது. இசைக்கருவிகள் இருந்து வாசித்து பாடுகிற பொழுது அது ஆராதனையாக மாறிவிடாது. அந்த ஆராதனையில் ஜீவன் இருக்க வேண்டும். அந்த ஆராதனையில் உனக்கு தனிப்பட்ட விதத்தில் விடுதலை பெற்றுக்கொள்வது தெரிந்திருக்க வேண்டும். அந்த ஆராதனையில் நீங்கள் பலவானுடைய கைக்கு நீங்களாக்கி உங்களுடைய சுய விடுதலையை சொந்தமாய் நீங்கள் அதை பெற்றுக்கொள்ள தெரிந்திருக்க வேண்டும். ஆராதிக்கிற ஜனங்க, ஆராதிக்கிற ஜனங்க, ஆராதிக்கிற ஜனங்க யாரு? அவிசுவாசியில் ஜபம் எல்லாரும் பண்ணலாம். மாயக்காரன் ஜெபிக்கலாம், விசுவாசியும் ஜெபிக்கலாம், அவிசுவாசியும் ஜெபிக்கலாம், துன்மார்க்கனும் ஜெபிக்கலாம், யார் வேணாலும் ஜெபிக்கலாம். எல்லா மதத்தினருக்கும் அவர்கள் ஜெபத்திற்கு வரவேற்கப்படுகிறாங்க. அவர்கள் ஜெபிக்கிறதுக்கு தயங்க மாட்டாங்க. சத்தியமாக சொல்லுகிறேன், எல்லாருக்கும் ஒரு நன்மை வருதுன்னா எல்லாரும் இயேசு கிறிஸ்துவுக்கு ஒரு இடம் இருக்கிறது, இல்லைன்னு சொல்லலை. ஆராதனை என்பது அப்படி அல்ல. வேதம் சொல்லுகிற ஆராதனை, வேதம் சொல்லுகிற ஆராதனைக்கு ஏற்ற குணாதிசயமுடலாக நீங்கள் இருக்க வேண்டும். இன்னொரு இடத்துல இந்த மனுஷன் சிங்க கெபிகளில் தூக்கி வீசி எறியப்படுகிறாங்க. அப்பொழுது இந்த ராஜா வந்து கேட்கிறான், தானியேல் 6:20, தானியேலே, ஜீவனுள்ள தேவனுடைய தாசனே, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவனாகிய உன் தேவன் உன்னை சிங்கங்களின் வாய்க்கு தப்புவிக்க வல்லவராய் இருந்தாரா என்று தானியேலை கேட்டான். அப்புறம் தானியேல் சொல்லுகிறான், என்னை சேதப்படுத்தாமலும் ராஜாவே வாழ்க்கைன்னு சொல்லிவிட்டு என்ன நடந்தது என்று கர்த்தர் சொல்லுகிறார். உமக்கு முன்பு நான் நீதி கேடு செய்ததில்லை, வாழ்க்கையை சொல்லுகிறேன். அவருக்கு முன்பாக குற்றமற்றவனாக காணப்பட்டேன், உமக்கு முன்பாக நீதி கேடு செய்ததில்லை. என்ன ராஜாவே நீர் வாழ்க. சிங்கம் என்னை சேதப்பட்டதா அப்படி தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகள் வாயை கட்டி போட்டார். இந்த ஆராதிக்கிறது என்பது புற ஜாதிகள் வரைக்கும் தெரிந்திருக்கிறது. ஜெபிக்கிறது என்பது எல்லாரும் செய்யக்கூடியும், ஆனால் ஆராதனை எல்லாராலும் செய்ய முடியாது. அதற்கு வாழ்க்கை சரியாக இருக்கணும். நான் சொல்கிறது நீங்கள் புரிந்து கொள்ளணும். வாழ்க்கை சரியாக இருக்கணும். வாழ்க்கை சுத்தமாக இருந்தால் தான் உங்களால் தேவன் சொல்லுகிற ஆராதனை, தேவன் சொல்லுகிற ஆராதனை வாழ்க்கை சுத்தமாக இருந்தால் தான் ஆராதிக்க முடியும். அதுக்கு தான் இந்த ஜனங்க ஆராதனைக்காக சுத்தம் பண்ணுகிறது இல்லை, பிரசங்கத்துக்காக செய்தி கொடுப்பதுக்காக பிரசங்கத்துக்காக பைபிள் படிக்கிறது இல்லை. உங்கள் வாழ்க்கையில் சுத்தம்.